எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல இந்த பிஎஸ்ஜி ட்ரஸ்ட்டுக்கும் இந்த மேனேஜ்மெண்ட்டுக்கும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். என்னுடைய மதர் இன்லா இவங்க எஸ் ஜெயலக்ஷ்மின்னு 99 இயர்ஸ் ஓல்டு. பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு காலையில் ஒரு 7 to 8க்குள்ளே கீழே விழுந்தாங்க. விழுந்ததில் எங்களுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஃபோன் பண்ணி பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி ஒரு 15 மினிட்ஸில் எங்களுக்கு வந்து ஆம்புலன்ஸ் வந்தது. ஈவன் தோ அன்றைக்கி சண்டேயாக இருந்தால் கூட எமர்ஜென்சியில் வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அவ்வளோ நல்லா ஒர்க் பண்ணாங்க. ஒர்க் பண்ணி 24 ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளே எங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லிட்டு நெக்ஸ்ட் டே விதின் 24 ஹவர்ஸ்க்குள்ளே அவங்களுக்கு சர்ஜரி பண்ணி முடித்தாங்க. சர்ஜரியிலேருந்து ஃபஸ்ட்டு டே அட்மிட் ஆன அன்னையிலேருந்து நாங்கள் டிஸ்சார்ஜ் ஆகி போகிற வரையிலும் டாக்டர் அரவிந்த் அவங்களோட டீமும் அந்த நர்சஸ் அந்த மற்றபடி இருக்கிற அந்த எல்லா ஒர்க்கர்ஸ் எல்லா ஸ்டாஃப்ஸுமே எங்களுக்கு அவ்வளோ கோஆப்ரேட்டிவாக இருந்தாங்க. எதுக்குமே என்ன ஒன்று போய் கேட்டாலும் இம்மிடியேட்டாக ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அவங்களோட சப்போர்ட்டில் தான் இன்றைக்கி அவங்க எழுந்து உக்காந்துருக்காங்க மெயினாக சொல்ல போனோன்னாக்கா. ஸோ அது மட்டும் இல்லை அப்படின்னா இங்கே கேன்டீனில் நாங்கள் வந்து டயட்ரியில் சொல்லுவோம், இவங்க வந்து வெங்காயம் சாப்பிட மாட்டாங்க, பூண்டு சாப்பிட மாட்டாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னா அவங்களுக்கு பாட்டிக்கு நல்லா சமைச்சு தரோம், வெங்காயம் இல்லாமல் பூண்டு இல்லாமல் அவங்க பாட்டி என்ன கேட்குறாங்களோ எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. அது வந்து எங்களுக்கு ஒரு வீட்டில் இருந்து நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்த மாதிரி ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தது எங்களுக்கு. அடுத்து பார்த்தோன்னா மீதி இருக்கிற எக்ஸ்ட்ரா ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. பாட்டியை வந்து ஃபிசியோதெரபிஸ்ட் ஆகட்டும், இல்லை இந்த க்ளீனிங் பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா எப்போ 3 நாள் 3 தடவை 4 தடவைக்கு ஒரு தடவை வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ரூம்ஸ் எல்லாம் அவ்வளோ ஹைஜீனிக்காக இருந்தது, எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இந்த இதில். அதனால தான் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக அவங்க ரெக்கவர் ஆச்சு. சரி, இவ்வளோ இப்படி இருக்கே, கடைசியில் பில்லு நமக்கு எவ்வளோ வருமோ அப்படின்னு நினச்சோம். அதை பார்த்தோன்னே அசந்து போயிட்டோம். இந்த பிஎஸ்ஜி ட்ரஸ்ட்டு வந்து மேலும் மேலும் வளர்ந்து உலக அளவில் நல்ல தரமுள்ள இன்ஸ்டிடியூஷனாக இருக்குது. இன்னும் தரமிக்க இன்ஸ்டிடியூஷனாக வளரணும், வாழணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து வேண்டிக்கிறேன்.
99 இயர்ஸ் அந்த ஏஜில் கீழே விழுந்து வந்திருக்காங்க. அந்த ஏஜில் வரும்போது just they don't have just ஒரு ஃப்ராக்சர் மட்டும் கிடையாது, உடம்புல வேறு ஹார்ட் இஷ்யூஸு, லங் இஷ்யூஸ் எல்லாம் இருந்துச்சு. So PSG multi speciality hospital இருக்கிறதுனால இது எல்லாத்துக்குமே ஒரே இடத்துல ஃபெசிலிட்டி இருக்குது. பேஷண்ட் எங்கே இருக்காங்க, எங்கேயுமே போக தேவையில்லை. அதே இடத்துக்கு எல்லா ஸ்பெஷலிஸ்ட் அங்கே வந்துட்டு பேஷண்ட் கம்ஃபர்ட் கொடுத்துட்டு, even important anaesthesia, critical care, இது எல்லாமே well develop department in hospital. So அதனால எஸ்பெஷலி எல்டர் கேர்ஸுக்கு என்ன மேஜர் இன்ஜுரி இருந்தாலும் எங்களால் டேக்கிள் பண்ண முடியும். Subbulakshmi patient is been very lucky in That she came up to our hospital and she is doing very well.
PSG சிறப்பு மருத்துவமனையில் வந்து இது ஒரு எங்களுக்கு ஒரு மிக ஒரு வித்தியாசமான ஒரு தருணம். குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் நம்ம வைத்தியம் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் இந்த அம்மா ஜெயலக்ஷ்மி அம்மா 99 வயது நிரம்பிய ஒரு இளைய பாட்டி, அவங்க வந்து எங்கள் மருத்துவமனைக்கு வந்துட்டு அவங்க பிடிவாதமாக பிடிச்சாங்க. நான் எனக்கு இந்த ஆஸ்பத்திரியில் நடந்ததை பற்றி நான் சொல்லணும் எல்லாத்துக்கும் அப்படின்னு. அதை வந்து நானும் உங்களோட சேர்ந்து கேட்கறதுக்கு ஆவலாக இருக்கேன். அம்மா ஜெயலக்ஷ்மி தானே உங்கள் பேர்?
ஆமாம்.
எவ்வளோ வயசாச்சு?
99.
ஓகே. இப்போ இந்த ஆஸ்பத்திரிக்கு எதுக்கு வந்தீங்க?
கால் கீழே விழுந்து கால் வந்து இதாக, அப்புறம் இங்கே வந்தால் தான் அது ஃப்ராக்சர் அப்படிங்கிறது தெரியும்.
சரி.
அலறினேன், கத்தினேன். 20 நிமிஷத்தில் என்னை ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி அவ்வளோ சீக்கிரமாக வந்து என்னை ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்காங்க.
எந்த ஆஸ்பத்திரின்னு தெரியுமா இது?
PSG ஆஸ்பத்திரி. ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறேன்.
PSG ஆஸ்பத்திரி. பெருமையா சொல்லி.
என்னை காப்பாற்றின ஆஸ்பத்திரி, என்னை நடக்க வச்ச ஆஸ்பத்திரி.
இப்போ அடிபட்டு வந்தேளு, வந்து எப்போ ஆப்ரேஷன் பண்ணாங்க? எத்தனை நாள்ல?
மறுநாளே எனக்கு 24 மரத்துக்குள்ளேயே எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி என்னை குணப்படுத்திட்டார்.
24. எப்போ நடக்க ஆரம்பிச்சிங்க?
நடக்க இன்னைக்கு தான் நடக்க ஆரம்பித்தேன்.
இப்போ ஆனால் அது வரைக்கும் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி கொடுத்தா.
எக்ஸசைஸ் எல்லாம் வீட்டில் நிறைய பண்ணிகிட்டே இருந்தேன்.
இப்போ அடிபட்டு எவ்வளோ நாள் ஆச்சு இப்போ?
பிப்ரவரி 11.
11. அப்போ எக்ஸசைஸ் பண்ணி நிற்க வச்சு பிடிச்சிண்டு நடந்து இப்போ நீங்களே நடக்கிறேன்.
இன்னைக்கு 26ஆம் தேதி அன்னைக்கு நடப்பழகினேன்.
நட பழகியிருக்கேன். உங்களுக்கு PSG ஹாஸ்பிட்டலில் உங்களுடைய அனுபவம் என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
எனக்கு ரொம்ப எல்லா பேஷண்ட்ஸு, இந்த இது நர்ஸுகள், டாக்டர்கள் எல்லாரையுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாரும் ரொம்ப அன்பாக, எல்லாரும் என்னோட பேரம்பேத்திகள் குழந்தைகள் மாதிரி அவ்வளவு நல்லபடியாக எல்லாரும் நல்லா பேசி, ஞாயிற்றுக்கிழமையாக இருக்க கொண்டு கூட எல்லாரும் அவ்வளோ சின்சியராக வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ஓ, ஞாயிற்றுக்கிழமை வந்தாங்களா?
அது பர்டிகுலராக சொல்லணும். அதை சாட்டர்டே அன்னைக்கு லீவு, யாரும் வராமல் இருக்கல. யாரெல்லாம் வர வேணுமோ, எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணுமோ, அவ்வளோ பேரும் வந்து என்னை நல்லபடியாக நல்லா கவனிச்சுக்காங்க. எனக்கு ரொம்ப பெருமையான விஷயம் அது.
ஆகாரம் எப்படி இருந்தது? இங்கேயே ஆஸ்பத்திரியில் தான் ஆகாரம் கொடுத்தாங்க.
ஆகாரங்கிறது நான் கொஞ்சம் ஆச்சாரமானவோ, நான் வந்து வெங்காயம் பட்டை சோம்பு இதெல்லாம் சாப்பிட மாட்டேன். எளிமையான சாப்பாடு சாப்பிடுவோம். இந்த மாதிரி வெங்காயம் எல்லாம் சாப்பிட மாட்டேன். போடாத சமையல் கூப்பிட்டு அதுக்காக எனக்கு ஸ்பெஷலாக வேணும் ரசம் அந்த மாதிரி எனக்கு பண்ணி போட்டால் அப்போ அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
யாருன்னு நான் எல்லாரையும் பார்க்க முடியாது. நானும் வலியால் துடிச்சுட்டு இருக்கேன். எல்லாம் வலியை குணப்படுத்தி இன்றைக்கி உட்காந்து பேச வச்சுக்கிறது இந்த PSG ஆஸ்பத்திரி தான். எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவ்வளோ பேரும் நல்லா இருக்கணும், க்ஷேமமாக இருக்கணும். இந்த ஆஸ்பத்திரிக்கு இப்போ நான் தான் பெரியவோ. எல்லாருக்கும் நான் வணக்கம் தான் சொல்ல முடியாது. எல்லாருக்கும் என்னோட ஆசிகள்.